உடுவில் கற்பகப்பிள்ளையார் கோவில் மஹோற்சவ பெருவிழா 2025. 7/8/2025 வியாழக்கிழமை சப்பர திருவிழா, 8/8/2025 வெள்ளிக்கிழமை தேர் திருவிழா, 9/8/2025 சனிக்கிழமை தீர்த்தோற்சவம், 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை திருக்கல்யாண உற்சவத்துடன் திருவிழா பூர்த்தியாகும்.
ஆதி முதலான எங்கள் ஆனை முகனே.
மகோற்சவ நிகழ்வுகள் முழுவதும் NDTVLANKA தொலைக்காட்சி, அங்குசதாரி ஆன்மீக தொலைக்காட்சி மற்றும் Facebook, Youtube சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் NDTVLANKA தொலைக்காட்சியின் பிரத்யேக Android App ஊடாகவும் நேரடியாக ஒளிபரப்பாகும். விசேட நேரடி ஒளிபரப்பிற்கு முழுமையான அனுசரணை
நிரோ சர்வீஸ் INC Canada. தொடர்புகளுக்கு ராதா மகாராஜ் 416-206-7145. Email niroserviceinc@gmail.com. Website www.niroservice.ca.